மெயிலும் வந்ததுங்க. Hyundai ஹெச்ஆர் அப்படின்னு டைட்டில் போட்டு வந்ததுங்க. ட்ரூ காலரில் Hyundai ஹெச்ஆர் அப்படின்னு வருது. உள்ளே போல, அந்த என்ட்ரன்ஸ்லேயே போல. அவர் ஒரு பைக்கில் வந்தார். சார் கூட்டு வர சொன்னாங்க, வாங்க அந்த பைக்கில் இருக்குன்னா உள்ளே போகணுமாண்ணா, இல்லை வேற ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது அப்படின்னாரு. சரி நமக்கு உள்ளதான் போய் ஆகணும்ட்டு பார்த்தா கம்பெனிக்கு பக்கத்தில் ஒரு ரோடு இருக்குது. ஒரு ரெண்டல் ஹவுஸுக்கு கூட்டு போனார். இந்த இடத்துல H M I L Hyundai Motors India Limited அப்படின்னு இருக்கும். வீட்டுக்கு போயாச்சு. ரெண்டு நாள் ஒன் வீக் கழிச்சு இல்லை, ரெண்டாவது நாளே ஒரு கால் வந்தது.
ஒன் வீக் கழிச்சு ஆஃபர் லெட்டர் அனு
கால் வந்து இது மாதிரி இப்போ நீங்கள் இந்த ஒரு த்ரீ லேக்ஸ் அரேஞ்ச் பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. எங்கெல்லாம் ஐடி கம்பெனிஸ் இருக்குது, எங்கெல்லாம் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, அத்தனை இண்டஸ்ட்ரீஸ் பக்கத்துலேயும் ஒரு கன்சல்டன்ட்டுங்கிற பேரில் ஒருத்தன் இருப்பான். Hyundai கம்பெனியோட கரியர் பேஜஸை பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி ஜாப் புரோக்கரை நம்பாதீங்க அப்படின்னு ஒரு மென்ஷன் Hyundaiல ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
Hyundai கம்பெனிலேருந்து ஒரு கால் ஆக்சுவலாக வருதுன்னா கேண்டிடேட்ஸ் ஒரு பத்து பேர் உட்காந்துருக்காங்க. ஒரு புது ஆள் பதினோராவது ஆள்ல வந்து நான் நீங்கள் தான் எனக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க, உங்களுக்கு த சம்பளம் வாங்கிட்டேன், ஃபர்ஸ்ட் அவங்க முன்னாடி தான் ஸ்வீட் கொடுப்பாங்க.
ஓகே.
அப்படி கொடுக்கும்போது அந்த பத்து பேருக்கும் வந்துடாதா ஐடியா வந்துடாதா, இவன் நம்ம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம், நடக்கு நடக்குமா இல்லை இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு கூட நடக்குது.
இதெல்லாம் நடக்குமா? ஓகே.
இப்போ என்ன ஒரு சில இந்த டெலிகாலிங் பிபிஓவில் என் ப்ரொஃபைலை பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓகே.
அது எப்படின்னா நானே போய் அட்டன் பண்ணுவேன். ஒரு கட்டத்தில் அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா வேறு வேறு பிபிஓக்கு போகிறேன், அதுக்கு மேலே அந்த வேறு வேறு sector B B telecalling B P O போனால் அதுக்கு மேலே இருக்கிறது ஒரே ஆள் தான்.
ம்.
அந்த ஒரு ஆளுக்கு தான் அந்த நாலு பிபிஓவும் இருக்குது.
ஓகே.
அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓ.
என்ன போனாலும் என் ப்ரொஃபைலோ என்ன ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுறாங்க. Phone number, date of birth அதெல்லாம் செக் பண்ணும்போது அது ஏற்கனவே பிளாக் லிஸ்டடாக இருந்தால் அலோவ் பண்ண மாட்டாங்க, நம்ம அப்ளிகேஷன் உள்ளே வராது.
ஓகே.
இல்லை அது ஒரு ஆத்தரைஸ்டு இல்லாத பிபிஓன்னா அது யார் வேணாலும் போகலாம். அவன் சம்பளம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டான், சம்பளம் கொடுக்க மாட்டான்.
Okay. Oh.
அதுக்குள்ளே இங்கேருந்து வெளியே வந்தால் போகிறோன்ட்டு நிறைய பேர் வந்துடுவாங்க.
Okay.
இதில் நான் சொல்கிற அளவுக்கு இப்போ நான் சொல்கிற அளவுக்குன்னா ஒரு சில இன்சூரன்ஸை சொல்லலாம்.
Okay.
ஸ்ரீபெரும்புத்தூரில் Hyundai Motors India Limited company, Hyundai motor ஒரு கொரியன் கம்பெனி, car company, அது எல்லாருக்கும் தெரியும். அங்கே வேலை கிடச்சிராதான்னு லட்சக்கணக்கில் நம்மளோட யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. ஒரு காலேஜ் படிக்கும்போது நான் அங்கே இன்பிளான் ட்ரைனிங் இன்டர்ன்ஷிப்லாம் நான் போயிருக்கேன்.
ஓகே.
எனக்கே அங்கே வேலை கொடுத்துட மாட்டாங்களா, அங்கே போயிட மாட்டோமான்லாம் இப்போ அந்த அட்மாஸ்பியர், அங்கே போடுற அவனுங்க போடுற சாப்பாடு அது அப்படி ஒரு அவ்வளோ நல்லா இருக்கும்.
Okay. ம்.
அங்கேருந்து பேசுகிறோன்னு சொல்லி எனக்கு ஒரு கால் வந்தது சார். அந்த ஹெச்ஆர் பேசினார். ஃபஸ்ட்டு என்ன என்னோடய டீட்டெயில் கேட்டாங்க. அந்த அவன் பே அவன் இப்போ பேசும்போது நான் ஒரு நான் வேற ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு கால் வந்து கேட்டாங்க, இப்போ நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ சேலரி வாங்கிட்டு இருக்கீங்க, எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு, ஓகே இந்த டேட்டில் இன்டர்வியூ இருக்குது, நீங்கள் Hyundai வந்துடுங்க, Hyundai Sriperumbudur Irungattukottai பிளான்ட்டுக்கிட்ட வந்துடுங்க, அங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணுங்கன்னாங்க.
இவ்வளோதான் இந்த விஷயம் எனக்கு எனக்கு பேசுகிறாங்க. இந்த விஷயத்த இந்த இதான் ஒரு விஷயம் சார். என்னோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்கும்? எனக்கு வந்த கால் ஒரு ஹெச்ஆர் கால் பண்ணியிருக்காரு. அவர் சொன்னது Hyundai இருங்காட்டுக்கோட்டை பிளான்ட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. இதுதான் ச வாங்குகிற சேலரியிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் இன்க்ரிமெண்ட்டோட ச ஆஃபர் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காரு. வரும்போது ரெஸ்யூமு, சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காருங்க.
தேர்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரிமெண்ட்னா ஒரு ஒன் லேக் சொல்லுவோம் இல்லையா?
இல்லை, நம்ம வாங்கிட்டு இருக்க ஏதோ நம்பர்ஸில் சொல்லலை சார். நம்ம இப்போ என்ன சேலரி வாங்கிட்டு இருக்கோமோ அதுலேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் அந்த இதில் அந்த இதில் தான் சொன்னாங்க.
ஓகே. சரி.
அவர் நம்பர்ஸ்லேயே போகல, அவர் நம்பர்ஸில் சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன்.
ம்.
நான் ஹூண்டாயின்னு அதுமே நம்ம மைண்டில் நான் ஓ அவன் நம்மளை கூப்பிட்டுருக்கானே.
பறக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ம்.
அதுதான் சார். இப்போ நார்மலாக ஒருத்தர் ஒரு சின்ன ஒரு பிபிஓ கம்பெனி எதுலையோ ஒர்க் பண்ணிருக்காரு. அவருக்கு ஒரு பிஎம்டபிள்யூ கார் கம்பெனிலேருந்து கா கால் வருது, இல்லை கூகுள்லேருந்து கால் வருது, மைக்ரோசாஃப்ட்லேருந்து கால் வருதுன்னா அந்த காலை கட் பண்ணதுலேருந்து அவரோட எண்ண ஓட்டம் அவரை விட்டுருங்க.
ம்.
நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கீங்க சார், உங்களுக்கு பிபிசிலேருந்து கால் வருது சார், உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறது உங்களோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்கும்?
ஓகே. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்.
காலை கட் பண்ணதுலேருந்து இதுதான் இந்த ஒரு நம்மளோட இந்த ஒரு ஃபீல் தான் நிறையா ஸ்கேமர்ஸுக்கான இன்புட்.
ஓகே.
யாரை எப்படி யூஸ் பண்ணுறது, யா இப்போ ஒருத்தருக்கு அந்த ஜாப் தேவையே இல்லைன்னா தேவையில்லைன்னு விட்டுருவாங்க. அந்த டயத்தில் எனக்கு அந்த ஜாப் தேவையாக இருந்தது.
ஓகே.
நான் இப்போ நான் அவங்க அவங்க சொன்ன டேட்டில் சார் வரோம் சார் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மெயில் கன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துருங்க சார் அந்த சொன்னேன். மெயிலும் வந்ததுங்க. அந்த மெயில் வந்தது Hyundai ஹெச்ஆர் அப்படின்னு டைட்டில் போட்டு வந்ததுங்க.
ஓ.
அப்போ என்னன்னா மெயில் கேட்டால் மெயில் வந்துருச்சு. அந்த மெயில் ஃபா ப்ராப்பர் ஃபார்மேட்டில் இருக்கா, அது ப்ராப்பர் ப்ராப்பர் மெயில் தானாங்கிறத வெரிஃபை பண்ணுற அளவுக்கு எனக்கு அப்போ ஐடியா இல்லை.
ஓகே.
மெயில் கேட்டால் மெயில் கொடுத்துட்டாரு, அது மட்டும் இருந்தது. ட்ரூ காலரில் Hyundai ஹெச்ஆர் அப்படின்னு வருது, அவ்வளோதான்.
ம். ம்.
அவர் இந்த அவர் சொன்ன டேட்டுக்கு முதல் நாள் நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, முதல் நாள் ஈவினிங் ஃபோன் பண்ணி எனக்கு நீங்கள் அன்றைக்கி வந்துடுறீங்க தானே அப்படின்னாரு. ஓகே சார், கண்டிப்பாக வந்துடுறேன் சார், இந்த டயத்தில் வந்துடுறேன், பிஃபோராகவே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் நான் அவர் சொன்ன டயத்து நான் ஆன் the வேலை இருக்கேன், அந்த ஹூண்டாய்க்கு தான் போயிட்டுருக்கேன். ஆன் the வேலை இருக்கும்போதே கால் வந்தது. எங்கே கிள கிளம்பிட்டீங்களா அப்படின்னாங்க. நான் சார் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடுவேன், நீங்கள் அந்த கேட்டுக்கு முன்னாடியே நில்லுங்க, உங்களுக்கான இந்த உங்களுக்கான கேட் பாஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு வரேன், என்னோட எம்ப்ளாயி அனுப்புகிறேன், என் டீம் டீமில் இருக்கவரை அனுப்புகிறேன், நான் அவர் அவர் கூட வந்துருங்க அப்படின்னாங்க.
ம். ஓகே.
அவர் எம்ப்ளாயி பார்த்தா அந்த நான் கேட் பக்கத்தில் கேட்டுக்கிட்ட உள்ளே போகல, அந்த என்ட்ரன்ஸ்லேயே போகல, அவர் ஒரு பைக்கில் வந்தார். ஓ நான் சா சாரை கூ கூட்டு வர சொன்னாங்க, வாங்க நான் பைக்கில் இருக்கேன்னா உள்ளே போகணுமா?
ஓகே. ம்.
இல்லை வேற ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது அப்படின்னாரு.
ஓகே.
சரி நமக்கு உள்ளே தான் போய் ஆகணுன்ட்டு பார்த்தா கம்பெனிக்கு பக்கத்தில் ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் ஒரு ஒரு ரெண்டல் ஹவுஸுக்கு கூப்பிட்டு போனார்.
ஓகே.
என்னங்க அப்படிங்கிறது, இல்லை இவ இங்கே தான் தங்கியிருக்காரு அவர், எனக்கு ஆ இங்கே தான் தங்கியிருக்காரு, அவர் வந்து நைட் ஷிஃப்ட் போகிறாரு, அதான் இன்றைக்கி ஏற்கனவே உங்களுக்கு ஷெடியூல் பண்ணிட்டதால அவங்கள அவாய்ட் பண்ண முடியல, இங்கேயே முடிச்சிடலாம், இன்டர்வியூ முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணாங்க அப்படின்னதும் ஓப்பன் பண்ணால் ஒரு ஒரு நார்மல் வீடு.
யாரு ஹெச்ஆர் தங்கியிருக்காராமா? ஓகே. ம். ஓகே.
அந்த வீடு எப்படி இருந்ததுன்னா, அவர் ஒரு ஒர்க்கிங் ஒர்க்கிங் ஸ்பேஸ்லாம் வச்சுருக்காரு. பின்னாடி அவர் வாங்க Hyundai இப்போ லோகோ போட்ட அவார்ட்ஸு எல்லாமே வச்சுருக்காரு. என்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண சொன்னாங்க.
ம்.
அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி ஃபோட்டோ ஓட்ட சொன்னாங்க. ஒரு ஃபார்ம் இந்த இந்த ஒரு ஒரு சர்டிஃபிகேட் காப்பி ஜெராக்ஸ் இல்லை, அங்கே ஜெராக்ஸ் கடை இருக்குது, போய் எடுத்துருவாங்க அப்படின்னாங்க.
ஓகே.
சரி, நமக்கு தான் இதில் என்ன இருக்குன்னு போய் எல்லாம் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து எல்லாமே ஃபைல் பண்ணி அவர் உடனே ஒரு ஃபோனில் இவர் இது பண்ணியிருக்காரு, இந்த வருஷம் இந்த காலேஜ் முடிச்சிருக்காரு, இந்த சப்ஜெக்டில் இந்த இவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு, இப்போ இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் இப்போ நமக்கு சூட்டபிலிட்டி இருக்குது எல்லாம் கேட்கக்குள்ள எல்லாமே அவர் ஒரு தட்டை ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. அவர் யார்கிட்ட பேசுகிறாருலாம் தெரில எனக்கு.
ம்.
எல்லாம் கேட்கக்குள்ள ஓகே, உங்கள் மேனுஃபேக்சரிங் அண்ட் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் ஓப்பனிங் இருக்கான், உங்கள் ப்ரொஃபைலுக்கு அங்கே சூட்டபிள் தான், ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் அதில் தானே இருக்குது, அதுக்கு சொல்கிறேன்னு சொல்லி டெல் அபவுட் your self கேட்டார்.
ம்.
இப்போ ச இன்ஜினியரிங் பற்றி கேட்டார், கா உங்களுக்கு Hyundai கார்ஸை பற்றி என்னென்னலாம் தெரியும்னு கேட்டார். என்ன ஜென்ரல் டாப்பிக்காகவும் பேசினார், சோஷியல் டாப்பிக்காகவும் பேசினார், ஜிகேவும் பேசினார்.
Okay.
Okay, I am convinced, உங்களோட ப்ரொஃபைல் எங்களுக்கு சூட்டபிள் தான், ஓகே ஓகே நீங்கள் கிளம்புங்க, ஒரு ஒன் வீக்கில் உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வந்துடும் அப்படின்னு கிளம்புனாரு.
ம். ஓகே.
அவரை வந்து அவரை என்னை போய் அந்த இதில் பஸ் ஸ்டாப்பில் கொண்டு விட சொன்னார்.
அதே எம்ப்ளாயி கொண்டு போய்.
அது போய் நான் பஸ் ஸ்டாப்பில் விட்டேன்.
Okay.
அந்த எம்ப்ளாயிஸ் அந்த எம்ப்ளாயி என்கிட்ட சொல்லிட்டே வராரு, சார் நல்ல ஜாப் சார், நல்லா விட்டுறாதீங்க, நிறைய பேர் வ வர்றாங்க, நல்லா இங்கிலீஷில் இப்போ இங்கெல்லாம் கொரியன்காரங்க இங்கிலீஷில் பேசுகிறாங்கங்கிறத பார்த்துட்டு பயந்துட்டு போயிடுறாங்க, நீங்கள் வந்துருங்க, நல்ல லைஃப் சாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
Okay.
எனக்கு அரை மனசாகவே இருந்தது. நான் எல்லாம் கொடுத்தது எந்த ஹெச்ஆராவது அவர் ஆஃபீஸ் இல்லாமல் அவர் வீட்டில் எங்கேயாவது இன்டர்வியூ வைப்பாராங்கிற தான் இருந்தது. அந்த வீடு அவர் இருந்த இதெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து அவர் ஒர்க் ஸ்பேஸ் எல்லாம் இருக்குது, எல்லாம் அந்த நேரத்துக்கு ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
ஒரு கம்ப்யூட்டராக இருக்கட்டும், அந்த இடத்துல கம்ப்யூட்டர் டெலிஃபோன்லாம் அந்த டெலிஃபோன் கனெக்ஷன் இருந்த மாதிரியே எனக்கு தெரில. இங்கே அது லேப்டாப் வச்சுருந்தாங்க, எல்லாம் சேரு டேபிள்லாம் ஃபோல்டு டைப்பில் இருந்தது.
ஓகே. ஓகே.
ஃபோல்டு டைப்பில் இருந்து அங்கங்கே துணி காஞ்சிட்டு இருந்தது. அந்த Hyundai கம்பெனியில் தான் ஒரு யூனிக் யூனிஃபார்ம் இருக்கும்.
Okay. ம்.
அந்த யூனிஃபார்ம் இருந்தது. அவர் அன்னைக்கு உட்காந்துருந்தது பே பாக்கெட் பேக்கில் ஹுண்டாயின்னு இருந்தது.
பேட்ச் இருக்கு.
ஹுண்டாயின்னு பேட்ச், அந்த அந்த ஹுண்டாயின்னு பாக்கெட்டில் இங்கே இந்த இடத்துல ஹுண்டாயின்னு இருக்கும்.
இருக்கு, இருக்கு. ஓகே.
ஒரு சில இதில் இந்த இடத்துல H M I L Hyundai Motors India Limited அப்படின்னு இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இருந்து எனக்கு அப்பெல்லாம் டவுட் வரல சார்.
ஓகே.
மைண்டில் ஓடிட்டு இருந்தது, இப்படியா இருக்கும் ஒரு ஹெச்ஆர், இல்லை இவரு அவ்வளோ சிம்பிளாக இருக்காரா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
வீட்டுக்கு போயாச்சு. ரெண்டு நாள் ஒன் வீக் கழிச்சு இல்லை, ரெண்டாவது நாளே ஒரு கால் வந்தது.
ஒன் வீக் கழிச்சு ஆஃபர் லெட்டர். ஓகே.
கால் வந்து இது மாதிரி இப்போ நீங்கள் இதை ஒரு த்ரீ லேக்ஸ் அரேஞ்ச் பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. எதுக்கு சார் த்ரீ லேக்ஸ்ன்னு?
ம்.
Permanent employment, thirty five thousand salary உங்களுக்கு, த்ரீ லேக்ஸ் அரேஞ்ச் பண்ணுங்கள், இப்போ அடுத்த ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு இது பண்ணிடலாம், ஒரு டோக்கன் அட்வான்ஸாக ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் மட்டும் அக்கௌண்ட்டில் போடுங்க அப்படின்னாங்க.
ஓகே. ஓகே.
எவ்வளோ எவ்வளோ எப்போ போடணுன்னா நீங்கள் இன்னும் ஒன் ஒன் ஹவரில் போட்டாலும் சரி, இல்லை ஈவினிங்குள்ளே போட்டாலும் சரி அப்படின்னாங்க.
ம்.
நான் இது பண்ணேன், நான் இது கூகுள் பே பண்ணுறேனே அப்படின்னு. அதெல்லாம் வேணாம் அப்படின்னாங்க.
ஓகே.
கூகுள் பே எல்லாம் வேணாம் அப்படின்னதும் சரி வேறு எப்படி வேணும்னா அவர் ஒரு நம்பர் சொன்னார்.
இல்ல கூகுள் பேலயே பர்ட்டிகுலரான ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தானே லிமிட்டெடு. ம்.
அதான் அவர் ஒரு நம்பர், ஒரு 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 பேங்க் அக்கௌண்ட் நம்பர் சொன்னார்.
Okay.
இந்த அக்கௌண்ட்டில் பணத்தை போடுங்க அப்படின்னு சொல்லி. அந்த அக்கௌண்ட் வந்து நார்த் நார்த் இந்தியாவில் தான் அந்த அந்த அக்கௌண்ட், அந்த எஃப்எஸ்சி கோடெல்லாம் பார்த்தா நார்த்தில் எங்கேயோ ஒரு ஒரு இப்போ ஒரு லொக்கேஷனை காட்டுச்சு.
ஓகே.
அந்த இது ப எனக்கு வந்து சார் என்ன சார் இப்படி கேட்குறீங்க, நீங்கள் பணம் தான் வேணும்னா அன்றைக்கே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னா அவர் அவர் சொன்னார், நான் பணத்தை மைண்ட் பண்ணல, இப்போ உங்களுக்கு ஜாப் வேணுமா வேணாமா அப்படின்னாங்க.
ம்.
சரி நான் ஜாப் எனக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்துருங்க, ஜாப் ஜாயின் பண்ணிடுறேன், என் சேலரி அக்கௌண்ட்டை உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் அந்த த்ரீ லேக்ஸ் வர வரைக்கும் அந்த சேலரி அக்கௌண்ட்டை நீங்களே வச்சுக்கோங்க, இப்போ வர்ற இன்கம்மை நீங்களே எடுத்துக்கலாம் அப்படின்னா.
ஓகே.
இல்லை இல்லை அது முடியாது, டூ டேஸ் டைம் தரேன், அதுக்குள்ளே நீங்கள் எனக்கு இது பண்ணி ஆகணும், எனக்கு பண்ண இல்லைன்னா வேற ஒருத்தவங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருவேன் அப்படின்னதும் சரி சார் அப்படின்னு ஃபோனை வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் திரும்ப கால் பண்ணார். இப்போ ஒரு இன்னொருத்தர் ரெடியாக இருக்கார், இப்போ நான் அவங்களுக்கு கொடுக்கவா இல்லை நீங்கள் உங்களுக்கு கொடுக்கவா அப்படின்னு கேட்டாங்க.
ஓகே. ம்.
சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார். ஆனால் நான் ஸ்டெப்பே எடுக்கலை, பணத்துக்கு பணம் கொடுக்கறதுக்கான ஸ்டெப்பு கொஞ்சம் கூட எடுக்கலை.
ஓகே.
எனக்கு இது ஒரு ஸ்கேமுங்கிறது புரிஞ்சு புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒரு ஹெச்ஆர் கம்ப ஹெச்ஆர் இதெல்லாம் எப்படி இன்டர்வியூ நடக்கும் எப்படியெல்லாம் இருக்குங்கிற டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணி அங்கேருந்தவங்களே காண்டாக்ட் பண்ணேன்.
ஓகே.
அங்கேருந்து அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, ஆனால் அந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருந்தது, கொஞ்ச நாளாக இல்லாமல் இருக்குது அப்படின்னதும் சரி இவன் திரும்பவும் கால் பண்ணலாம், ப பண்ணால் பேசிக்கலாம் அப்படின்னு வச்சு அப்படின்னு விட்டேன். ஒரு ஒன் டே கழிச்சு திரும்ப பண்ணார். தம்பி ரெடியாக இருக்கு, பணம் ரெடியாப்பா அப்படின்னாங்க. இல்லை சார் பணம் ரெடியாக இல்லை, உங்களுக்கு ஜாப் வேணுமா வேணாமா அப்படின்றதும் நல்லா அசிங்கமாக திட்டிட்டேன். ரொம்ப திட்டிட்டு வச்சு அவர் கட் பண்ணிட்டான்.
ஓகே.
கட் பண்ணி பிளாக் பண்ணிட்டான். திரும்ப அவன் ஒரு வார்த்தை மேலே பேசவே இல்லை. அவன் அந்த அவங்க அவங்க ஹுண்டாயில் இருந்தவங்கள்ட்ட நான் கம்ப்ளைண்ட்டாக பண்ணேன். அங்கே இருக்கிற போலீஸ் ஹுண்டாயில் ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுத்தேன்.
ஓகே.
அது ப்ராசஸ் எப்படி பண்ணாங்கன்னு தெரில. ஆனால் ஸ்ரீபெரும்புத்தூர் போலீஸில் நான் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
ஓகே.
அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் போலீஸ் அந்த ஆன்லைன் இது வச்சு கம் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை வச்சு ப்ராசஸ் பண்ணாவும் அந்த இடத்துல யாருமே இல்லைன்ட்டாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் நான் அங்கே போக போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஓகே. Hyundaiக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அங்கேருந்து
அங்கே இருந்த ஒரு அந்த அங்கே இருந்தவங்களுக்கு அந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன்.
ஓகே. அவங்க சைட்லேருந்து ஏதாவது வெரிஃபை பண்ணாங்களா?
அவங்க எனக்கு வெரிஃபை பண்ணி கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா சார் இப்போ Hyundai கம்பெனியோட கரியர் பேஜஸை பார்த்தீங்கன்னா அந்த கரியர் பேஜை ஓப்பன் பண்ணாலே கீழே இந்த மாதிரி ஜாப் புரோக்கரை நம்பாதீங்க அப்படின்னு ஒரு மென்ஷன் Hyundaiயில் ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்.
இப்போ Hyundai கம்பெனிலேருந்து ஒரு கால் ஆக்சுவலாக வருதுன்னா அவங்க ஒரு லேண்ட்லைன் கம்ப லேண்ட்லைன்லேருந்து கால் பண்ணுவாங்க, நமக்கு மெயில் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த இப்போ ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் நம்மக்கிட்ட இருந்த அவனை மீட் பண்ண டேட்டா எதுவுமே இல்லையே, என்னதான் இருக்குன்னு பார்த்தா மெயில் இருக்குல்ல, அந்த மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்தா அட்டு ஜிமெயில்னு இருந்தது.
ம். ஓகே.
இப்போ ஹுண்டாயிலேன்னு ஹுண்டாயிலேருந்தே வருதுன்னா அந்த ஹுண்டாயோட போர்ட்டல்ஸ் வெப்மெயிலேருந்து எனக்கு வந்திருக்கும்.
ஓகே.
இப்போ Hyundai ஹெச்ஆர்னு சொல்லி டைட்டில் இருக்குது, அதுக்கான அட்ரஸ்ன்னு பார்த்தா அட்டு Hyundai Motors ஹெச்ஐஎம்ஐஎல்னு இருக்கும்ல, அப்படி இல்லை, அட் ஜிமெயில் டாட் காம்னு இருந்தது.
ம்.
Hyundai H R at Gmail dot com, இவ்வளோ தான்.
Okay.
அதுக்கப்புறம் அந்த மெயில் எதுவுமே ப்ராப்பர் ஃபார்மேட்டில் இல்லை. அந்த அவங்க ஒரு ஸ்கேமுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ! Hyundai பேர சொல்லி மோசடி பண்றாங்க.
Hyundai பேரை சொல்லி மோசடி பண்ணுறது. இன்னொன்று விஷயம் சார், அவங்க வந்து எப்படி அதுக்கப்புறம் நான் அந்த ஜாப் ஸ்கேம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன எப்படியெல்லாம் ஒர்க் அவுட் அந்த நெட்ஒர்க் ஒர்க் பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் ஸ்கேம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதில் பற்றி கலெக்ட் பண்ண பண்ண இது ஒரு இதையே ஒரு ஜாபாகவே வச்சுருக்காங்க.
ஓகே.
இப்போ ஒரு ந ஒரு ஒரு இடத்த ஒரு வாரத்துக்கு மட்டும் ரெண்ட்டுக்கு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்லை அவங்க ஃபுல்லாகவே ஒரு ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு ஒரு வாரத்துலேயே வெக்கேட் பண்ணுற மாதிரி ஒரு இடத்த வச்சுக்குவாங்க.
ஓகே.
அவங்க பர்மனெண்ட்டாக தங்க போகிறதா ரெண்ட்டை அந்த லேண்ட்லார்டை நம்ப வச்சுட்டு ஒரு வாரத்துலேயே எஸ்கேப் ஆகிற இதெல்லாம் இருக்குது.
ஓ!
இதில் ஒரு சில ரெண்ட்டை ரெசிடென்டல் ஏரியாலாம் ப்ராப்பர் ப்ரூஃபே வாங்க மாட்டாங்க.
ஓகே.
அவனுக்கு ரெண்ட்டு வந்தால் போகிறோம், ஒரு சின்ன ரூமாக தான் இருக்கும், சின்ன ரூமும் ஒரு பாத்ரூம் டாய்லெட் இருக்கும், அதை ஒரு ஆஃபீஸு, அதை ஒரு ரிச தங்குறதுக்கு இடம்னு சொல்லி அப்படி இருக்கவங்க ப்ராப்பராக நம்மளோட ஐடி ப்ரூஃப்லாம் வாங்க மாட்டாங்க.
ம், ம். இப்படிலாம் நடக்குதா? இத இத இதுக்கு ஏமாந்தவங்களும் இருக்க தானே செய்வாங்க.
அதிகமாக இருக்காங்க. அதான் அதான் நான் சொல்ல வரேனே.
ஓகே.
இப்போ அவங்க ஒரு இடத்த உட்காந்துட்டு இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறாங்கல்ல, இப்போ நம்ம அந்த இடத்த போய் பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே இருக்காது.
ஓகே.
அந்த இடத்துல எதுவுமே அந்த இடத்த காலி பண்ணிட்டு வேறு வேறு இடத்துக்கு போயிருப்பான்.
ஓ! அப்போ ஸ்ரீபெரும்புதூர் போலீஸும் செக் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல யாருமே இல்ல.
ஸ்ரீபெரும்புதூரில் அது அந்த இதில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை கம்ப்ளைண்ட்டாக வச்சுக்கிட்டாங்க, விட்டு அப்படியே கிளியர் ஆயிடுச்சு.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் நான் அதை ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணலை. ப்ராசஸ் பண்ணலைன்னா நான் வேறு மாதிரி செக் பண்ணேன்.
ஓகே.
இது மாதிரி ஐடி செக்டார் கம் எங்கெல்லாம் ஐடி கம்பெனிஸ் இருக்குது, எங்கெல்லாம் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, அத்தனை இண்டஸ்ட்ரீஸ் பக்கத்துலேயும் ஒரு கன்சல்டன்ட்டுங்கிற பேரில் ஒருத்தன் இருப்பான்.
ஓகே.
அவன் ஆக்சுவல் ஃபேக் ஃபேக்காக இருப்பான்.
ஃபேக்கா? ம்.
Actual consultant, man power consultant அந்த கம்பெனி கூட டைப்லேயே இருப்பான்.
ஓகே.
அந்த கம்பெனிக்குள்ளே அந்த ஆர்கனைசேஷன் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் அவனுக்கு ஒரு ஒர்க் ஒர்க் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அந்த கன்சல்டன்ட் எதுனா இப்போ ஒரு ஒரு புது கேண்டிடேட்டை ஹையர் பண்ணுறது, ஹையர் பண்ணி மேனேஜ்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறது, ஒரு புது ஆள் ஒரு லேபர் கேட்டகரியில் நம்ம டிகிரி படிச்சிருப்போம், டிகிரி கிளியர் பண்ணாமல் இருந்திருப்போம், அரியர்ஸ் இருக்கும், நம்மகிட்ட சர்டிஃபிகேட் இருக்காது, ஆனால் டி இன்ஜினியரிங் படிச்சிருக்கோம்.
ம்.
அதை பேஸாக வச்சு அவனை ஆஃப் ரோலில் இன்டர்வியூ வச்சு எடுத்துக்கிறதுக்காக அந்த கன்சல்டன்ட் இருப்பான்.
ஓகே.
இப்போ நிறையா company consultant, man power consultant மூலயமா தான் அவங்களுக்கான மேன் பவரை ஹையர் பண்ணுறாங்க.
இல்ல, இப்போ நீங்க சொல்றதுல முரண்பாடு வருது. இப்போ அந்த கம்பெனி இந்த மாரி ஒரு ஸ்பேஸ் வச்சிருக்காங்க. அவனுக்கு இப்படி ஒரு இடம் இருக்கும் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லயும் அப்படின்னா, அவன் ஃபேக்கா வச்சிருப்பான்னு சொல்ல முடியாதுல்ல.
ஃபேக்காக வச்சுக்கல, அவங்க ஆக்சுவலாக வச்சுருக்காங்க.
ம்.
ஆத்தரைஸ்டு பர்சன் அந்த கம்பெனியை சர்டிஃபை பண்ணி இவங்கள அவங்க கன்சல்ட் மேன் பவர் கன்சல்டன்ட்னு வச்சுருக்காங்க.
ஓகே.
இதை பேஸாக வச்சு இதை மாதிரி நாங்கள் அவங்க ஒரு ஒரு இதை ஃபேக்காக பண்ணுறவங்க அவங்களுக்கும் அந்த கம்பெனிக்கும் சம்மந்தமே இருக்காது.
ஓகே. நாங்க அந்த பொசிஷன்ல இருக்கோம். நாங்க அந்த கம்பெனியோட டை அப் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஃபேக்கா ஏமாத்துறாங்க.
ம் டைப் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரெக்கார்டு க்ரியேட் பண்ணுவாங்க. ஒரு அதிகம் ஏமாத்துறது சார் நம்ம பார்வை தான் சார். இப்போ நம்ம ஒரு கண்ணை ஒரு ஒரு குழந்தைகிட்ட ஒரு இது மாதிரி சாக்லேட் வாங்கி தரோம், அந்த மாதிரி ஃபுட் வாங்கி தரோங்கிறத விட, நம்ம சொல்கிறத விட, அந்த குழந்தை டிவியில் பார்க்குதுன்னா அது அந்த ஃபுட்டோட அந்த கலரு, அந்த அட்ராக்ஷன் கண்ணில் உள்ள போகுது.
அந்த அட்ராக்ஷன் தான். ஓகே.
அதே மாதிரி அந்த அந்த கம்பெனியோட போர்ட்ஃபோலியோஸ், அவனோட அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் அங்கங்கே அந்த ஒரு கன்சல்டன்ட்னா அவனோட அவனோட வாங்கின அவார்ட்ஸு,
ம். அதான், அதாவது வர்றவங்கள நம்ப வைக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ஒருத்தரை நம்புறதுக்கு என்னென்னலாம் வேணுமோ அத்தனையும் பண்ணுவான்.
ஓகே.
இப்போ ஒரு ரிசப்ஷனில் வெயிட் பண்ணுறோம், அங்கே ஒரு கேண்டி ஒருத்தர் வருவார், நம்ம கேண்டிடேட்ஸ் ஒரு பத்து பேர் உட்காந்துருக்காங்க. ஒரு புது ஆள் பதினோராவது ஆளில் வந்து நான் நீங்கள் தான் எனக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க, உங்களுக்கு த சம்பளம் வாங்கிட்டேன், ஃபஸ்ட் அவங்க முன்னாடி தான் ஸ்வீட் கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
அப்படி கொடுக்கும்போது அந்த பத்து பேருக்கும் வந்துடாதா ஐடியா வந்துடாதா, இவன் நம்ம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
ம். இதெல்லாம் நடக்குமா?
நடக்கு நடக்குமா இல்லை, இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, இன்றைக்கு கூட நடக்குது.